sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரதோஷமாக இருப்பதனாலையும் கால சர்ப்ப தோஷமாக இன்று கிரகங்கள் நிலை வந்து அமைந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியிலேயே நமக்கு 5 கிரக சேர்க்கை இருக்கு. ஸோ ஒரு காலசர்ப்ப தோஷத்துலதான் அமைந்திருக்கிறது. இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே காலசர்ப்ப தோஷ குழந்தைங்களாக தான் இருக்கும், பீட் எனி லக்னம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கும் அந்த காலசர்ப்ப தோஷத்துல, அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிரதோஷமாக இருக்கனால சிவபெருமானினுடைய வழிபாடு ரொம்ப சிறந்தது. எங்கேயாவது நீங்க சர்ப்பம் சார்ந்த ஆலயங்களுக்கு போகலாம், இல்லைன்னா பள்ளி கொண்ட பெருமாளை வந்து பார்க்கறதும் ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை இன்று ஒரு weekend and almost April month எண்டுக்கும் நம்ம வந்துட்டோம். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் நல்லதுகளும் மனசுல நிறைவும் மட்டுமே ஏற்படும். பட் இந்த கிரக அமைப்புல கொஞ்சம் மன சஞ்சலங்களும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நமக்கு 12ஆம் இடத்துல ராசியில சூரியன், 12ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை, ராசிநாதன் செவ்வாய் நீச்சம். ஸோ உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கும் அதேதான், ஒரு கால சர்ப்ப தோஷ அமைப்போட வந்திருக்கு. இந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதோ ஒரு விதத்துல நமக்கு ஒரு மனசுல ஒரு சஞ்சலம் இருக்கலாம், இல்லை நமக்கு என்னமோ ஒரு ஹாப்பினஸ் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களை கேட்டால் ஒரு வெள்ளிக்கிழமை வீக்கெண்டு நீங்க ஏதாவது ஒரு நல்ல ஆலயம் போகலாம், இல்லை சினிமா போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது அவுட்டிங் போகலாம். மன சஞ்சலங்கள் தீரும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுக்கிரன் ராகுவோட தான் இருக்கார். அண்ட் ராகுவோட சேர்ந்த எந்த கிரகமாக இருந்தாலும் அது கன்ஃபியூஷனை கொடுக்கத்தான் செய்யும். மிதுன ராசி நேயர்கள் உங்களுக்கும் அதே தான், ராசிநாதன் புதன் ராகுவோட இருக்கார். ஸோ இன்னைக்கு ஒரு ராசி பலன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா எப்படியா இருந்தாலும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மன சஞ்சலம், உடம்பு டயர்ட்னஸ்ஸு, இல்லை ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த வெயிலுக்கு நமக்கு ஒரு எரிச்சல் எல்லாமே தான் இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா கிரக அமைப்பு டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சகிரகம் பெற்றிருக்கிறார், செவ்வாய் நீச்சமா இருக்காரு. ஸோ சூரியன் செவ்வாய் வீட்டில் உச்சனாகவும் செவ்வாய் வந்து சந்திரன் வீட்டில் நீச்சமாகவும் இருக்கார். எல்லா கிரகங்களும் போய் குரு பகவான் வீட்டில் ராகுவோட உட்காந்துருக்கா. எல்லாருக்குமே வந்து ராசிகள்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே ஒரு மனசஞ்சலம் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதில் விதிவிலக்கு அல்ல. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி இந்த ஷோல்டர் பெயின், கை குடைச்சல் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இன்னைக்கு அதுவும் நமக்கு ஒரு மாதிரி இந்த அமாவாசை சம்பந்தப்பட்ட ஒரு இது. ஏன்னா நாளைக்கு சந்திரன் போய் சூரியனோட போய் சேரும்போது கூட ஒரு காலசர்ப்ப தோஷ அமைப்புல தான் இருக்கும். ஸோ சந்திரன் வந்து அடுத்த அவர் வந்து சுழற்சியில வரும் பொழுது கிட்டத்தட்ட அவர் கன்னிராசிக்கு வர வரைக்கும் அது காலசர்ப்ப தோஷம்தான். அதனால இந்த காலகட்டம் இன்னையிலிருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா சந்திரன் என்னைக்கு கன்னிராசியிலிருந்து வெளியில வராரோ அது வரைக்கும் ராகு கேதுக்குள்ளதான் எல்லா கிரகங்களுமே இருப்பா. ஸோ அடுத்த ஒரு சில நாட்கள் கன்னிராசியில் சித்ரா நட்சத்திரம் துலாம் ராசிக்கு சந்திரன் வரும் வரையில் ஒரு மனக்குழப்பங்கள் என்பது இருக்கும். உலக அளவிலேயுமே அது நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எங்கேயாவது ஒரு புனித யாத்திரை சென்று விட்டு வருவது நல்லது. கடகராசி நேயர்கள், ராசியில செவ்வாய் நீச்சன், ராசிநாதன் சந்திரன், புதன், ராகு, சுக்கிரன், சனி, நிறைய மன கிளேசங்கள் இருக்கும், நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். ஸோ முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று உங்களுக்கு அதிகரிக்கலாம். இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைய வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இவங்க வந்து நல்ல ஒரு அம்மன் ஆலய வழிபாடு இவங்களுக்கு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருவதற்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வருவதற்கும் இன்று வெள்ளிக்கிழமை பிரதோஷம் சிவபெருமானை சென்று வழிபாடு செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கேது பகவானின் சஞ்சாரம் ராசியிலேயும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் கணவன் மனைவி உறவில் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய வெள்ளிக்கிழமை பிரதோஷ வேளையில் ரிஷப ஆரூடனை சென்று வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், லாபகரமாகவும் அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று வேலையில் இருந்த குழப்பங்கள் மாறும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏகப்பட்ட மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நண்பர்கள் பகையாக இருந்தவர்கள் உங்களிடத்தில் மீண்டும் நட்பாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமையும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு ஏகப்பட்ட ஒரு குழப்பங்கள், வியாபாரம், குடும்பம், பெற்றோர்களிடத்திலிருந்து வந்த ஒரு சொத்து பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளினால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமை பிரதோஷ காலத்தில் இன்று நரசிம்மரை வணங்கலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்திகள் வரக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் மற்ற 4 கிரகங்களுடன் இருப்பது உங்களுக்கு தன லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். மீனராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் நரசிம்மர் ஆலய வழிபாடும் சிறந்தது.